இவருக்கும் வணக்கம் விருச்சகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன இந்த புதன் பயிற்சியை பொறுத்தவரைக்கும் மகர ராசியில் சஞ்சரித்த பயிற்சியாகிறாரு கும்பத்தில் ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருந்த சூரியன் மற்றும் சனியோடு புதன் இணைகிறாரு இந்த இணைவாள் பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ராசியினருக்கு ஏற்பட போகும் விபரீதம் என்ன என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் ராசியில் சுக்கிரனும் மகரத்தில் செவ்வாயும் கும்பத்தில் சந்திரன் சனி சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறார் இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சகராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளிபொருந்திய புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறாரு அறிவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தையும் தருகிறாரு கண்ணியும் அவரது ராசிகள் நட்பை கொண்டாடுபவர் என்பதால் காலச்சக்கரத்தின் மூன்று ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது ஒரு ஜாதகத்தில் அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு அதாவது அவரிடம் இருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பாரு புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப வாழ்வை அமைத்து இந்த இவர் வாழ்க்கையிலும் படிப்பு என்பது இரண்டாம் பாவம் ஆரம்ப கல்வியை குறிப்பது நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடு தொடர்விட்டு பிரகாசிக்கும் என்பது உண்மையாக அமைந்திருக்கிறது ஒருவேளை இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் கேட்டுவிட்டால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நாம் நம்மளுடைய வாழ்வில் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது போது புதன் மனநிலை பாதிப்பு நரம்பு சம்பந்தமான நோய்கள் நரம்பு தளர்ச்சி வெண்குஷ்டம் உடம்பில் அதிகமான வியர்வை ஆண் மலட்டுத்தன்மை அவ்வப்பொழுது தலை சுற்றல் காது கேளாமை உணர்ச்சி பாதிப்பு நோய்களை புதன் கேட்டுவிட்டால் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு கேதுவோடு சேரும் பொழுது மனநல பாதிப்பு ஏற்படும் சுக்கிரனோடு சேரும் பொழுது வெண்குஷ்டம் போன்ற நோய்கள் ஏற்படலாம் சந்திரனோடு சேர்ந்து கேட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதோ ஒன்றை யோசித்துக் கொண்டே செயலிழந்த நிலையில் இருப்பார்கள் தேவையற்ற கவலை செவ்வாயோடு சேரும் நரம்பு தளர்ச்சியும் மனக்குழப்பமும் ஏற்படும் சூரியனோடு சேரும் பொழுது தலையிலுள்ள மூளை நரம்புகள் பாதிக்கும் சூரியனோடு சனியோடு சேர்கின்ற பொழுது எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு தற்போது புதன் சனி பகவானோடு இணைவதால ஒரு சிலருக்கு சன் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்க அது மட்டும் இல்லாம புதன் ஒவ்வொரு பாவங்களிலும் ஒவ்வொரு ராசிகளிலும் உங்களுடைய ராசி கட்டத்திற்கு ஏற்ப இந்த இடங்களில் சந்திக்கும் போது எண்ணற்ற நன்மைகளையும் ஒரு சில பின்னடைவுகளையும் ஏற்படுத்துவார் அந்த வகையில புதன் உங்களுடைய ராசி பிரகாரம் ஒன்னாம் இடத்தில் அதாவது ஜென்மத்தில் இருக்க புத்தி சாதுரியம் இலக்கிய ஈடுபாடு உயர்கல்வி ஏற்படுத்துவார் இரண்டாம் இடத்தில் இருக்க இனிமையாக சபை மயக்கு பேச்சும் மூன்றாம் இடத்தில் இருக்க கஞ்சத்தன்மை ஆனால் பெண்களை கவர்ந்தெழுக்கும் தன்மையும் உண்டாகும் நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி பூர்வீக சொத்து கிடைக்கும் ஐந்தாம் இடத்தில் இருக்க தாய்மாமனுக்கு தொல்லைகள் உடல் ஆரோக்கியத்தில் தொல்லைகள் ஏற்படும் ஆறில் இருக்க கல்வி தடைபடும் ஏழாம் இடத்தில் இருக்க நல்ல மனைவி மனைவி மூலம் செல்வம் உண்டாகும் எட்டாம் இடத்தில் இருக்க தீர்க்காயுள் நல்ல மக்கட்பேறு உண்டாகும் ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசையார்வம் கலைகளில் நாட்டம் ஏற்படும் பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர் நல்ல உத்தியோகம் ஏற்படும் பதினொன்னாம் இடத்தில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும் பனிரெண்டில் இருக்க தர்ம சிந்தனை இருக்கும் சில ஜாதகங்களில் தாயாருக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு புதனுக்கு என்ன என்று பார்க்கும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பெயரு மலர் வெண்காந்தல் ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை சுப கிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற அளித்தன்மையுடைய கிரகம் உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது உலோகங்களில் பித்தளையை குறிப்பதும் புதன் மொழிகளில் தமிழ் மொழியையும் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை புதனுக்குரிய ரத்தினம் பச்சைக்கள் புதனுக்குரிய தீபம் கற்பூரம் தனுக்குரிய மறைவு ஸ்தானங்கள் மூன்று ஆறு எட்டு மற்றும் பனிரெண்டு அது மட்டுமில்லாமல் புதனுக்குரிய நாயுருவி கொண்டு ஹோமம் செய்தால் தோஷங்கள் கழியும் சுவைகளில் உவர்ப்பு சுவைக்கும் பஞ்சபூதங்களில் வாயு வாத நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் புதன் திகழ்கிறாரு மகாவிஷ்ணு அதிதேவதை ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் இருப்பாரு ராசிகளான மிதுனத்திற்கும் கண்ணிக்கும் உரியவர் தாமச குணம் மிகுந்தவர் கன்னிராசியில் உச்சமடையும் புதன் மீன ராசியில் நீச்சமடை கிறாரு ஒரே ராசியில் உச்சமும் அடைந்து ஆட்சியும் பெற்று மூல திரிகோண பலம் பெறுகின்றவர் புதன் மட்டுமே அவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் அது மட்டுமில்லாமல் இப்படிப்பட்ட புதன் பஞ்ச மகாபுருஷ யோகம் என்று சொல்லக்கூடிய ஐந்து யோகங்களில் பத்திர யோகமும் உண்டு இந்த பத்திர யோகம் பெற்றவர்கள் ராஜ யோக அதிபதியாக திகழக்கூடியவர்கள் புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நிற்பது இந்த யோகத்தை காட்டும் இந்த யோகம் பலமாக உள்ளவர்கள் புதன் திசை நடக்கும் பொழுது மிகப்பெரிய நன்மையை பெறுவார்கள் அவர்களது தோற்ற ம பேச்சும் எடுப்பாகவும் கம்பீரமாகவும் இருக்கும் இவர்கள் சபைகளில் அவர்கள் பேசினால் கூட்டம் மறந்து கேட்டுக்கொண்டிருக்கும் இவர்கள் நிறைய சம்பாதிப்பார்கள் பேச்சு தொழிலின் மூலமாகவோ அல்லது பத்திரிகை தொழிலின் மூலமாகவோ அல்லது எழுத்துத்துறையின் மூலமாகவோ அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த பத்திரயோகம் கொடுக்கும் மிகப்பெரிய புகழையும் தரும் பல வெற்றியாளர்களுடைய ஜாதகத்தில் இந்த பத்திரயோகத்தை நம்மால் காண முடியும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் கும்ப ராசியில் சூரியன் மற்றும் சனி பகவானோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்க ஏழுக்குரிய சுக்ரன் அவரோடு இணைக்கிறாரு புதன் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இவர்கள் அவர்களுடைய இணைப்புகளால் மூன்றாம் இடத்தில் ஏற்பட்டு உங்களுடைய பாகிஸ்தானத்தை பார்வையிடுவதால துன்பங்கள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து மேலும் வழியை உடனடியாக கண்டுபிடித்து விடுவீங்க அதிலிருந்து உங்களுடைய எதிர்கால முன்னேற்ற சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது புத்திசாலித்தனமும் கவனமும் உங்களை முன்னேற்ற பாதையை நோக்கி அழைத்து செல்லுங்க விருச்சக ராசி நேயர்களை இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல ராசிநாதன் பலமடைந்திருப்பதால் குடும்பத்திலும் பிரச்சனைகளை குறைத்து முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்க இருக்கிறாருங்க புதன் அனுகூலமான நிலையில இருக்கிறாரு அதனால் வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சகராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாக இருக்குதுங்க அரசாங்க காரியங்கள் அனைத்துமே அழிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது பதினொன்னில் உள்ள கேது வெற்றி வாய்ப்புகளை தேடித்தர இருக்கிறாருங்க அதே போல விருச்சகராசினேயர்கள் இந்த புதன் பேர் கூடிய இந்த காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது ஆறில் குருவால் தேவையில்லாத மனக்குழப்பங்களும் ஒன்று மாத்தி ஒன்று மன வருத்தம் தரும் நிகழ்வுகளும் ஏற்பட இருக்குதுங்க ஐந்தாம் இடத்தில் உள்ள ராகுவா பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தலை தூக்குங்க சற்று முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் இதையும் எளிதில் கையாளலாங்க தொழில் விஸ்தரிப்புகள் இப்பொழுது பயன் தராது குழப்பத்தை ஏற்படுத்துங்க வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் வரலாங்க அதனால் இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது விருச்சகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் அதிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகாமையிலுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்றே பெருமாளை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு